இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
7 days.
Okay, 7 டேக்கான பொறுமை நான் நிறைய எதிர்பார்க்குறேன். அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணுறீங்களா, டங்குன்னு சத்தம் வரக்கூடாது. அது சத்தம் வர்றதுக்கு என்ன காரணம்னா, நம்ம அப்படியே வேகமாக இதை அழுத்துறதுனால தான். இதை அழுத்தும் போது எப்போவுமே லிஃப்ட்டை மேலே தூக்கி அழுத்து, சத்தமே வராது. அவ்வளோதான். இப்போ போகலாம். இப்போ நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்களா? இதுக்கப்புறம் போய் ஓட்ட போகிறீங்களா?
இதுக்கப்புறம்
ஓட்ட போகிறீங்க. என்ன வண்டி ஓட்டுற மாதிரி ஐடியா இருக்குது?
டாடா ஏசி.
டாடா ஏஸ்.
சென்னை போனது தான்.
சரி, லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிறைய ஸ்பேஸ் விட்டு வண்டி ஓட்டுங்க. நீங்கள் ஓட்டும்போது சொல்கிறேன், முன்னாடி வண்டிக்கும் நம்ம வண்டிக்கும் நிறைய கேப் விடுங்க. ஏன்னா அது மோஸ்ட்லி வந்து அதிகமாக நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. நெக்ஸ்ட், அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, முன்னாடி என்ன செய்ய வராருன்றதை நம்மளால் பார்க்குறதுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். ஸ்கூல் பஸ்லலாம் எழுதியே போட்டிருப்பாங்க, 30 மீட்டர் இடைவெளி விட்டு வரவும் அப்படின்னு எழுதியே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட், நம்ம எல்லா வண்டியிலையுமே அதை ஃபாலோ பண்ணால் இன்னும் நமக்கு நல்லது. இந்த டிப்பரு, அப்புறம் கண்டெய்னரு, லாங் சேஸ் வண்டிங்க, லாங் சேஸ்னால் அதாவது ட்ரைலரு, இந்த மாதிரி வண்டிங்கள்லாம் அதிகமாக நீங்கள் கிட்ட ரீச் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஸ்பேஸ் விட்டு போங்க. அப்படி இல்லை சைடு வாங்குகிற சுச்சுவேஷன்னா ரொம்ப சேஃபாக அவருக்கு நீங்கள் போகிறத தெரியப்படுத்திட்டு சைடு வாங்குறது நல்லது. நிறைய கேப் வச்சு போங்க. இந்த பெரிய பெரிய கிரானைட் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போகுதுங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரைலர், இதெல்லாம் வந்து ரொம்ப அன்சேஃபான வண்டிங்க.
ஆமாம்.
ஏன்னா டிரைவர் கண்ட்ரோல்லேயே அந்த வண்டி இருக்காது, வெயிட்டை பொறுத்து தான் அந்த வண்டியே போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை நிறைய கேப் வச்சு ஓட்டுறது நல்லது. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ இல்லை.
கொஞ்சம் கண்ட்ரோல். அந்த ஸ்பீடு வந்து ஏறக்கூடாது, ஒரே ஸ்பீடாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 40லேருந்து 45க்குள்ளே போகிறீங்கன்னா அந்த ஸ்பீடு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஹார்ன் அடிங்க, கோ. பின்னாடி வண்டி வருது, அவனுக்கு லைட்டாக ஜஸ்ட்டு ஸ்லோ, ஜஸ்ட்டு ஸ்லோ. நீங்கள் ஒரு பக்கமாக இருங்க போதும், அவனே தானாக போயிடும். இப்போ ஸ்பீட் ஸ்லோ. ரோடு போட்டும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது பாரு. இப்போ அங்கே என்ன பண்ணலான்றதை கவனித்து போனால் போதும். லைட்டாக ஒரு ஸ்பீட் மெயின்டைன் பண்ண, ஒரு 35 அப்படியே போகலாம், பேலன்ஸ்டாக. ஓகே, கம்ப்ளீட்டாக ஸ்லோ. அந்த பஸ்ஸையும் விட்டுடலாம் நம்ம. கிளச் ஃபுல்லாக அழுத்திட்டு கீரை தேர்டுக்கு குறைச்சிங்க, மூணாவது ஸ்ட்ரைட்டாக மேலே போட்டுட்டு வெறும் கிளச்சை எடுங்க. வண்டி ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடும், ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ நீங்கள் மெதுவாக போகலாம், கொஞ்சம் ரைட் எடுத்துக்கங்க. பின்னாடியும் பார்த்துட்டு அப்படியே உருட்டுற மாதிரியே போகும். கிளச்சை அழுத்துங்க, மறுபடியும் செகண்ட் கியர், இன்னும் கூட கியரை டவுன் பண்ணுங்க. கிளச்சை அழுத்தலையே, கிளச்சை அழுத்தாமல் கியரை எப்படி டவுன் பண்ண முடியும்? டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா? கிளச்சை அழுத்தினாதான் கீரு இருக்கிற கீர்லேருந்து அடுத்த கீருக்கு நம்ம மாற்றவே முடியும். ஹார்ன் அடிச்சிருங்க, கொஞ்சம் லெஃப்ட்டு. கல் கரடு முரடாக இருக்கிறதுனால அப்படியே மெதுவாக உருட்டுங்க. கிளச்சை எடுங்க, கொஞ்சம் ரைட், தாராளம். நீங்கள் ஷார்ட்டாக பார்த்து வளைக்கிறீங்க, லாங்காக பாருங்கள். அப்போ தான் அந்த வளைவு வந்து உங்களுக்கு யூ ஷேப்பில் கரெக்டாக வரும். ஷார்ட்டாக பார்க்குறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த ஷேப் வந்து ஜிக்ஸாக் மாதிரி ஆகிடும். ஹார்ன் அடிங்க. இப்போது அந்த ரோடை பின்னாடி பார்த்துட்டு லெஃப்ட் மிரரையும் பார்த்துட்டு இப்போ சொல்லுங்கள், டிராஃபிக்கில் ஓட்டுறது ஈஸியாக கஷ்டமா?
ஈஸி.
அது எப்படி ஈஸின்னு சொல்கிறீங்க?
லாங் ஃபோக்கஸ் பார்த்துட்டு ஸ்பீடை மெயின்டைன் பண்ணு.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான். அதாவது தூரமாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவன் என்ன செய்கிறான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வண்டி ஓட்டுறது ஈஸி. அதுக்கு நம்ம டைம் நிறைய கொடுக்கணுன்னா என்ன பண்ணணும்?
ஸ்லோவாக.
ஸ்லோவாக ஓட்டணும், வண்டியை மெதுவாக ஓட்டணும். லோ ஸ்பீட்லேயே கியரை மாற்றிட்டீங்க, நல்லா ஸ்பீடு வந்த பிறகு கியரை மாற்றலாம். இந்த டேர்னிங் முடிஞ்ச உடனே வண்டியை ஓரமாக நிப்பாட்டணும், பொறுமையாக. சரி, இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு லெஃப்டில் அந்த நிழல் இருக்குல்ல, அந்த கரண்ட்டு கம்பம், பொறுமையாக கீழே இறங்கக்கூடாது. அந்த வண்டிங்களுக்கும் முன்னாடி கொஞ்சம் தூரமாக பாருங்கள். கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஓரம், கொஞ்சம் ரைட், ஸ்டடி, அவ்வளோதான். இப்போ பிரேக், கை கொஞ்சம் லூஸ் ஆகுது, அந்த அழுத்தம் கொடுக்காதீங்க steering இல். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், மறுபடியும் ஃபஸ்ட் கியர், முதல்ல இருந்து ஆரம்பிங்க. ரிலாக்ஸ்டாக பொறுமையாக செய்யுங்க, அங்கே கண்ட்ரோலாக. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த வேலைங்களை பற்றி யோசிக்கலாம். முதல்ல ஆக்சிலேட்டர் நல்லா, நெக்ஸ்ட் ரைட் கோ. அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் அடக்கி ஃபேஸை நேராக்கி, மறுபடியும் லெஃப்ட் அதிகமாக வர வேண்டாம், ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்த அடுத்த வேலையை செய்யுங்க. நெக்ஸ்ட் ரைட், கொஞ்சம் நல்லா ஹாஷா. நெக்ஸ்ட் டூ வீலரில் 4 கியர் எவ்வளோ தூரத்தில் போடுவீங்க? ஒரு 200 மீட்டர், 500 மீட்டர்,
அது
10 அடியா?
என்ன நான் கம்பம் போகிறதால
அதுதான் இதுலையும் நீங்கள் அதுக்கு தகுந்த வேகத்தை கொடுத்தீங்கன்னா கீரை டக்கு டக்குன்னு மாற்றிடலாம். ஆனால் ரொம்ப தூரம் இழுக்கிற மாதிரி இருக்குது. வேலையை நம்ம குறைச்சிக்கணும், அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ 4 கீர் போட்ட பிறகு நீங்கள் ஒரு நிலையான வேகத்துக்கு வந்துடுங்க. ஸ்லோ, பின்னாடி பார்த்தீங்களா, அவனுக்கு வழி விட்டு, வழினா ஸ்லோ பண்ணாலே போதும். இந்த டைமில் நம்ம steering இப்படி அப்படியே வளைக்கக்கூடாது. இப்போ லேசாக ஒரே வேகம். கண்டிப்பாக ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறது ரோடை, நான் கவனிக்கிறது லெஃப்ட்டு தெருங்களில் ஏதாவது ஒரு வண்டி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது வெளியே. ஓகே, கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச். நீங்கள் லெஃப்டில் ஒரு இடத்த பார்த்து செலக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா இன்னும் கொஞ்சம் போகட்டும். அந்த ஆள் நடமாட்டம் இருக்குல்ல, அவங்கள எல்லாம் கிராஸ் பண்ணிவிடுங்க. அந்த ஒரு பைக் நிற்குதுல்ல, அங்கே கொஞ்சம் ரைட் எடுத்து ஸ்டடி. அந்த பெரியவர் அவரை தாண்டி ஸ்டாப், தாண்டி அப்புறம் ஓரம் வாங்க. ஓரம் வரும்போது பாருங்கள், அங்கே ஒரு டேர்னிங் இருக்குல்ல, அங்கே பார்த்துக்கிட்டு வாங்க. பிரேக்கு இப்போ அழுத்த வேண்டாம். ஸ்டடி. கொஞ்சம் நேரம் வண்டி நேராக வர வரைக்கும் உருட்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் ரைட் எடுக்கணும், ஃபேஸ் நேரம் ஆகணும் இல்லையா? முகம் நேரம் ஆன பிறகு steering கை நேராக்குங்க. இப்போ பிரேக்கை அழுத்துங்க. பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். steering நீங்கள் வளைக்கிற ஸ்டைல் வந்து ஒன்று லெஃப்டாக இருக்குது, இல்லைன்னா ரைட்டாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வளைக்கிறீங்க. ஆனால் நேர் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, எப்போ நேராக்கிறது? அந்த நேராக நிப்பாட்டும் போது தான் உங்களுக்கு அந்த நேர் கோட்டுக்கு வரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் நேரம் வண்டியை உருட்டிக்கிட்டே நேராக வந்த பிறகு ஸ்டேரிங்கையும் நேராக வச்சுக்கிட்டு வண்டியை நிப்பாட்டணும். நீங்கள் ஒரு பக்கமாக சாட்சியை நிப்பாட்டும் போது எடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு பக்கமாக இழுக்க ஆரம்பிச்சிடும்.
ஒரு பக்கமாக இருக்கும்.
அதனால் அதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட் கியரை போட்டுட்டு கொஞ்சம் முன்னாடி போய் அங்கே ரைட்டில் you turn பண்ணிக்கலாம். அந்த பைக் வருதுல்ல அந்த இடம். இதுக்கு ஸ்பீடு தேவையில்ல, கிளச் கண்ட்ரோல் ஃபஸ்ட் கியர்லேயே செய்யுங்க நிதானமாக. மூவிங் ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்லோவாக வந்துட்டோம்.
லைட்டாக ஒரு மூவிங், அந்த மூவிங்கை கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட்லேயே போங்க. இந்த லெஃப்ட் அப்படியே நேராகவே போகட்டும். ஆள் போகிறதுக்கு வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் கேப் வச்சுக்கிட்டு ஸ்பீட் கொடுக்காதீங்க. அதுவே போதும் இல்லை, அந்த ஸ்பீடே போதும். இப்போ இந்த மாதிரி போகிறதுனால அங்கே எப்போ வளைக்கலாம், பின்னாடி முன்னாடி யார் வராங்க, நம்ம எப்படி சமாளிக்கலாம், இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் கிடச்சிரும் யோசிக்கிறதுக்கு. இதுக்கு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வேகத்தை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ரைட்டில் போங்க கொஞ்சமாக, போதும். இப்போ லெஃப்ட்டு.
வேலூர்.
இப்போ என்ன பண்ணுங்க, அங்கே பள்ளம் இருக்குது சென்டரில், அந்த பள்ளம் தாண்டி டேர்ன் ஆகணும். அப்போது நம்ம இங்கே கொஞ்சம் லெஃப்ட் எடுக்கணும். அந்த மாதிரி கோஸாக வந்துட்டு பின்னாடியும் முன்னாடியும் கவனிச்சிங்க நல்லா. இப்போ என்ன பண்ணுங்கள், கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணி கொஞ்சம் ரைட் எடுத்து வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. பிரேக் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போது நம்ம கவனிக்கணும், யார் வராங்க என்ன ஏதுன்றதை கவனிச்சுட்டு நம்ம டேர்ன் பண்ணணும். இப்போ மூவிங்க்கு ரெடியாக வச்சுக்கோங்க. கிளச்சில் மூவிங் பாயிண்ட்டுக்கு ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடி? ஓகேவா? அப்படியே இருங்க. பின்னாடி வண்டி போன உடனே நம்ம போக ஆரம்பிச்சிடலாம். வேறு யாராவது வராங்களா? ஓகே, கோ. இப்போ நீங்கள் வளைக்கிறத கவனிங்க. உங்கள் ரோடை பாருங்கள், வளைங்க. உங்கள் ரோடு, உங்கள் ரோடு. நம்ம எந்த பக்கம் போகிறோமோ அதுதான் நம்ம ரோடு. ஃபுல் டேர்ன் பண்ணாதீங்க. ஏன்னா என்ன ஆகும்னா இங்கே சென்டருக்கு வந்துடும். கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. அதுக்கு தான் ஃபுல் டேர்ன் பண்ணாதீங்க. லெஃப்ட்டு. அதுக்கு தான் கம்மியாக திருப்புங்க, கவனித்து திருப்புங்கன்னு சொன்னேன். எண்டு வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கும் வளைச்சிட்டோன்னு வச்சுங்க, அது என்ன ஆகும்னா எந்த பக்கம் இடைஞ்சல் அதிகமாக இருக்குதோ அந்த பக்கம் அதிகமாக போயிடும். அதாவது you turn பண்ணும்போது அந்த யூ வந்து ஷேப் கம்மியாயிடும். Clutch brake stop, neutral. First கியரில் வந்தீங்க, நியூட்ரல் கீழே. ஓகே, நல்லா ஓட்டுறீங்க. ஆனால் அந்த சில இந்த ரொம்ப டீப்பாக செய்கிற வேலை என்னென்னா, இந்த நின்று பொறுமையாக எடுக்கிறது, you turn பண்ணுறது, இதிலெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ்டு அதிகமாக இருக்கட்டும். எந்தெந்த அளவுக்கு நம்ம டேர்னிங் தேவை, எவ்வளோ வளைச்சா எவ்வளோ வளையுது, இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டும்போது இடத்த பார்த்தே நீங்கள் கணிச்சிடணும், இங்கே you turn ஆகுமா ஆகாதான்னு. நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு வண்டியை போட்டு அரக்கி நின்றீங்கன்னு வச்சுங்க, பின்னாடி வரவங்க முன்னாடி வரவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க, உங்களை தான் திட்டுவாங்க, எங்கே வந்து you turn பண்ணுற பாருப்பா அப்படின்னு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்தே கவனிச்சே செஞ்சிடணும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.